நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறு நாடகம். இந்த நாடகம் எப்போதுமே நாங்கள் உண்மைகள் என்ற பெயரிலே எடுப்போம். அந்த உண்மைகள் அன்றன்றாடம் நடைபெறுகின்ற விடயத்தை வைத்து இங்கே நகர்த்துவோம். அந்த வகையில் கடந்த வாரம் ஒரு துக்க செய்தி நடந்த இடத்துக்கு சென்றபோது அங்கே பல உணவதை கொட்டி கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய கார்பேஜ் பேக் நிறைய. அதுகளை பார்த்ததும் எங்களுக்கு ஒரு சிறு நாடகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதால் இப்போது ஆரம்பிக்கின்றோம். இந்த கொட்டுகின்ற சாப்பாட்டை பற்றி எங்களது சிஸ்டரிடம் கேட்டு பார்க்கலாமே என்று தொலைபேசி மூலம் அழைக்கப் போகின்றேன். அவரிடம் அழைத்து பேசுகின்றேன். அது இங்கே சிறு நாடகமாக வருகின்றது. இதோ அழைக்கின்றேன். ஹலோ ஹலோ, ஆறு சொல்லுங்க அக்கா.
ஆமாமா ஆமாமா.
என்னென்றால் இந்த துக்க வீடுகளில் இந்த சாப்பாடெல்லாம் பெரிய பெரிய காபேஜ் நிறைய கொட்டு நம்ம ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் துக்க செய்தி கொண்டு வர சாப்பாடுகள் வீட்டை கொண்டு போயிலாண்டுட்டு கொண்டு கொட்டினோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அநியாயமாக கொட்டுறதை பற்றி?
ஓ, நீ ஏன்டா அந்த உங்களோட ஃப்ரெண்டு அப்பான்னு சொன்ன, அதுக்கு அத அதுக்கு போயிட்டு ஓ அது ஓ அங்க போறான்னு சொன்ன நீ போட்டு வந்துட்டியோ?
அதை ஓ
அதே சொல்ற.
ஓமோமோ நான் போ ஓமோம் போயிட்டு வந்தேன் நான்.
ஓமாடா ஓமாடா, அது என்ன சொல்லு பாப்பம். அது கனடத்தும் இப்படி நடக்குது. ஆனா என்ன சொல்லு பாப்பம், ஒரு துக்க செய்தி வந்தா அவையிலும் உம், தெரியல தானே என்னன்னு சும்மா போறது கையில என்று சொல்லி ஒரு அந்தரப்படுறது, ஐயோ அது சாப்பிட்டுதலோன்று. அது பிழை இல்லை. ஆனால் அதை கொண்டு போய்க்குள்ளே ஒரு ஃபோன் பண்ணி கேட்கலாம், அல்லது வந்து பார்த்து போட்டு கொண்டு போகலாம். அட கடவுளே, அன்றைக்கு நீ சொன்ன மாதிரி தான் நானும் போய் ஒரு இடத்துல இருக்கிறேன் தம்பி.
ஓ சொல்லுங்க.
அப்பாடியோ எக்கச்சக்கமாடா வடை சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து வந்து நிறைய வச்சிருக்கிறோம். என்ன அதுக்குள்ளதானே என்ன?
ஓ அது அதை ஓ அதைத்தான் எனக்கு பார்த்தேன்னு சரியான கவலை என்னென்றால், இவ இப்போ வந்து நான் பார்த்தேன்னா அவை வந்து இப்போ முப்பது நாளுண்டா முப்பது நாளும் கொப்பியில் வச்சு எழுதித்தான் செய்தி செய்யினம். ஆனால் வர்றவையல் சிலர் வந்து தங்களோட கடமை முடியணுமென்றதுக்காக வாங்கி கொண்டு வந்து அந்த வீட்டை பார்த்தேன்னா எனக்கு கவலையாக போச்சு. ஒரு பத்து பட்டி டூனட்ஸ் கிடக்குது, காஃபி காஃபியாக கிடக்குது, சாப்பாடு சாப்பாடாக கிடக்குது.
உம்.
ஏன் இப்படி செய்யணும் எங்களுடைய ஆக்கலன்ட்டு எனக்கு விளங்கு இல்லை. கடமைக்கு செய்யணுமா இல்லை கடமை செய்யணுமென்று செய்யணுமான்னு விளங்கு இல்லை. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்கள் என்ன என்ன நாங்கள் எல்லாரும் ஒரு கதை இதை பற்றி திருந்தோணும், அதுதான் எனக்கு ஆசை.
அது எனக்கும் சரியான கவலை. என்ன சொல்லுவாப்பம், இப்ப தாங்கள் வேலைக்கு அந்த கொண்டு வந்து விட்டா சரி அவைக்கு கொடுத்தாச்சு என்று சிலர் நினைக்கணுமோ என்னவோ தெரியாது. ஆனா அது எவ்வளவு தூரம் அந்த ப- அது மற்றது இன்னொரு விஷயம் தம்பி, சில வீட்டுல அந்த ப- அஹ் இந்த கடமைகள் முடியும் மட்டும் அந்த சாப்பாடும் ஒரு தினம் வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அப்ப அவ்வளவு சாப்பாடையும் கட்டி ஆற்ற வீட்டுல கொண்ட கொட்டலாம்னு சொல்லி அதை குடுக்கினோம் காபேஜ் கட்ட.
ஓ
எவ்வளவு அது ஒரு பிள்ளையான செயல் நினைச்சு பாரு. எவ்வளவு சனம் கஷ்டப்பட்டு கொண்டு இங்க இருக்கேக்குள்ள இந்த ஊரை நினைச்சு பார்.
ஓ ஓ
அப்படி நினைக்காவது இந்த சனம் கொஞ்சம் திருந்த வேணும் என்ன.
ஓ அதான் க
இப்படி சனம் உ- சாப்பாடுகளை அள்ளி கொண்டு வந்து வச்சு ஒரு தடவை வரைக்கும் அப்பத்தை கொண்டு வர அப்பப்பப்பா எனக்கே அன்றைக்கு போச்சு என்று போச்சுடா.
அதுதான் எனக்கு விளங்கல. அதான் நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், நான் கடமைக்கு செய்யணுமா கடமை முடிஞ்சா செய்யணுமான்னு தெரியல. இப்போ என்னை பொறுத்தளவில் இப்படி செய்ய அவையல் கராச்சிக்குள்ள தங்களோட வீட்டில் கராச்சிலேயோ பின்னுக்கு வைக்கலாமல் அதை கொண்டு எறிகிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுகணும். அவ்வளவும் சும்மா இல்லை, கடையில் சும்மா கொடுக்கல, அவ்வளவும் காசு, அவ்வளவும் காசை கொடுத்து வாங்கினது தான். இப்போ நான் நான் நினைக்கிறேன் இது இதுக்கு ஏதாவது ஒரு எல்லாரும் சேர்ந்து திருந்தோணும்.
இங்க ஆ சொல்லு.
ஏனென்றால் ஏன் இதை வீணா செய்யணும்? அங்கே அவையல் கொப்பி வச்சு எழுதி அந்தந்த நாளைக்கு என்று சொல்லி அந்த முப்பது நாள் ஓகே சமைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு வச்சு ஒவ்வொருத்தர் கொடுக்கிறோம். நீங்களும் அடித்து கேட்டுட்டு கொண்டு போகலாம். அங்கே போகேக்க சும்மா உங்க அவை என்ன நினைப்பினோம் இவை என்ன நினைப்போம் மற்றவைக்காக வாழாமல் உங்களுக்காக வாழுங்க. அவங்க நீங்கள் கையை காட்டி கையை ஆட்டி கொண்டு போனா போல ஒன்றுமே ஒருத்தரும் குறை நினைக்க மாட்டேன் இல்லையோ?
இல்ல என்ன சொல்லு பாப்போம். சரி நீங்க உங்களுக்கு சும்மா போக கூடாதுன்னு சொன்னா தம்பி எத்தனையோ விஷயம் இருக்கு. அப்போ தேயிலை கோப்பி அப்படி பழுதாகாத மிளகாய் தூள் அப்படி பழுதாகாத சாமான் தானே கொடுக்கலாம்.
ஆ
அன்றைக்கு நான் எங்கட ஒரு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுண்ட அப்பாண்ட இதுக்கு போறேன். அவையில் காசு குடிக்கணும்.
ஆ
அப்ப கா சில பேர் காசு குடிக்கணும், சில பேர் இப்படித்தான் பழுதாகாம நெஸ்கவே அந்த கோப்பி அப்படி அப்படி குடிக்கணும்.
ஆ ஆ
அப்படி அப்படி கொடுக்கலாம். ஆனா இதெல்லாம் நாங்கள் தவிக்கலாமே. நீ இது கட்டாயம் கொடுக்கணுமென்று இல்ல. ஒரு துக்க தினம் வேண்டா ஒரு நாள் கேட்டுட்டு ரெண்டு மூணு நாளே கொடுக்கலாம்.
ஆ
ஆஹ் சாப்பாடுகளை ஏன் இப்படி செய்யணும்? இது ஒருக்கா திருந்த வேணும் ஜனம் என்ன.
ஓ ஆனால் இப்போ கொண்டு போகிறவையும் அடித்து கொடுக்கிறோம், அது சரி. நான் சொல் நீங்கள் சொல்கிறது சரி, நீங்கள் சொல்லினோம் தேயிலை இதுகளெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் நினைக்கிறேன் என்னென்றால் எல்லாரும் இப்போ ஓகே அவே ஒரு அந்த அந்த இறந்த வீட்டில் இருந்து ஒரு அந்த இறந்த இது முடிஞ்சு அந்த எட்டாம் சடங்கு முடியும் மட்டும் கொடுக்கலாம். அதுக்கு பிறகு கொடுக்குறண்டாலும் அடிச்சுட்டு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற யாராவது மற்றாக்கள் வரைக விரும்பினா எந்த ஓகே இப்போ வால்மார்ட் அல்லது நோ ஃப்ரிஸ் கிஃப்ட் கார்ட்டை கொண்டு வந்து கொடுங்கோ, அது காபேஜில் போகாது. அது வந்து அவைய வச்சு பிறகு எந்த நாள் இப்போ அது அதுக்கு எக்ஸ்பைரியே இல்லை அந்த காட்டுகளுக்கு. அப்போ எப்பண்டாலும் அவை போய் வாங்குவினோம். இந்த காபேஜ் விஷயம் இலகுவாக முடியும். என்னை பொறுத்தளவில் எல்லாருமே யாரெண்டாலும் இப்போ நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தான் நான் இதை சொல்கிறேன்.
ஓ
நீங்கள் ஏதாவது ம யாராவது மரண வீடு உங்களோட சொந்தக்காரன்னு போகிறதா இருந்தால் இல்லை உடனே ஏதோ வாங்கிட்டு போகணுமென்று போய் கடையில் டிம்மியில் அதில் நின்று வாங்காமல் ஒரு கிஃப்ட் கார்ட்டை எடுத்து கொடுங்க, ஏதாவது ஒரு கடை.
நல்ல விஷயம், நல்ல ஆ, இது நல்ல விஷயம்.
என்ன நினைக்கிறீங்கள்?
ஒரு கிஃப்ட் கார்டை கொடுக்கறது நல்ல விஷயம்.
ஓ ஓ அப்போ அது அவைக்கு செய்யறதுக்கு அவை வீணா காபேஜில் போடையில அப்புறம் ப- ப- தாங்கள் எல்லாம் பிரச்சனையும் முடிஞ்ச அப்புறம் போய் வாங்கினா அவைக்கும் அது உதவியாக இருக்குமே. இது காபேஜில் போடுற காசை கிஃப்ட் கார்டை கொடுக்கறதால எவ்வளவு நல்லம் என்ன அவைக்கும் அதை ஏ-
ம், ம். அதுவும் அப்போ என்ன சொல்லுவா, அப்ப வந்து கடையில வேண்டி நான் கடையை நான் புள்ள சொல்லிடுறேன். அப்ப அது ஒரு நாளுக்கு மேல அடுத்த நாள் வைக்கவும் மேலாது.
ஓ.
அப்ப எவ்வளவு நட்டம் வேண்டி கொண்டார்களுக்கு காசு செலவு, வைக்கிற வைக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க இயலாது.
ஓ ஓ
அப்ப அதிலும் பார்க்க இப்படி நீ சொல்றது நல்ல விஷயம்.
ஓ ஓ நீங்கள் சொன்னது நல்ல விஷயம், நான் சொன்னது நல்ல விஷயம். நீங்கள் சொன்னது நல்ல விஷயம். என்னடா தேயிலை அல்லது மிக்சர் பேக் அல்லது வேறு ஏதோ ஒன்று வாங்கியிருந்தாலும் அவை அதை வச்சு சாப்பிடலாம். ஆனால் அதையும் விட நல்லது கிஃப்ட் கார்டு என்று நான் நினைக்கிறேன். உங்களோட சைட்லேயும் சரி. ஆனால் இனிமல் தயவு செய்து போய் உங்களோட கடமை முடிஞ்சேன்டக்காக அள்ளி கொண்டு வந்து கொட்டாதீங்க பாவங்கள். அந்த வீட்டுக்காரர் ஏற்கனவே கவலையில் இருக்குது, அதுகளுக்கு மேலே கவலை கொடுக்காதீங்க. அள்ளி கொண்டு வந்து அதை காபேஜில் கட்டி அதை கொடுத்து எரிஞ்சு ஒவ்வொரு நாளும் இதே வேலையை செய்ய எவ்வளவு கஷ்டம். எப்போ திருந்துவோம், எப்போ திருந்த போகிறோம் சொல்லுங்க நீங்கள்.
அச்சோ, ஒன்று முடிஞ்ச முந்தி விடிய பெல் அடிக்கணும்னு பார்த்தா அப்பாடி எக்கச்சக்கமான சாப்பாடு இல்ல கொண்டாந்து. இப்ப எங்கட அம்மாக்கெல்லாம் இதுதான் நடந்தது என்ன கன விஷயங்கள் என்ன.
ம் ஓம் ஓம் உண்மை உண்மை. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் கொட்ட ஒவ்வொரு நாள்.
அப்ப அது எல்லாம் ஓ காபேஜ் எல்லாம் நாங்கள் போட போட மெனவும் இல்லை. ஒரு சாப்பாடை கொட்ட கடவுளுக்கு கூடாது என்ன.
ஓ ஆனாலும் இப்போத்த நிலைமையில இங்கே எல்லாருமே அஹ், வேலை பழுது அந்த பழுதுன்னு இருப்போம். அப்போ முப்பத்தொரு நாளும் இப்போ ஒரு ஒரு வீட்டில் நடந்தால் அந்த வீட்டில் சகோதரங்கள் பிள்ளைகள் எல்லாரும் அஹ், இந்த நாளும் போக வேண்டி இருக்குது இவன் சாப்பாட்டால். இல்லையண்டா அவே அவே ஓம்
தம்பி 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 இப்போ புள்ளியல் என்ன சாப்பிடுதலோ சோறு அது ஒன்றும் சாப்பிடுற எல்லாரும் இப்ப சாப்பாடு குறைச்சிருக்கு.
இல்லை இல்லை இல்லை. ஓ
அப்ப நீ சொன்ன விஷயம் மாதிரி இப்படி செய்யலாம் தானே. நீ இனியாவது ம- மக்களே இப்படி நல்ல விஷயங்களை செய்யுங்கோ, திருந்துங்கோ.
ஓ ஓ அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறீங்கள்? அப்போ எல்லாரும் கிஃப்ட் கார்டு கொடுக்குறதோ அல்லது இப்படி சாமான் கொடுக்குறதுன்ட்டு நல்ல மட்டும் சொல்லிக்கொண்டு நான் நீங்கள் அடுத்த உண்மையில உங்களை சந்திப்பேன்னு நினைக்கிறேன் நீங்கள்.
ஓ, இது கட்டாயம் எல்லாரும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி இது உண்மையா இருக்கா, நீங்கள் எல்லாரும் கவனத்துக்கு கொண்டு வாங்கோ உண்மையா.
ஓ அப்போ அடுத்த ஓ ஓ நிச்சயமாக கொண்டு வாங்கோ. அப்போ சரி அக்கா, நாங்கள் அடுத்த உண்மைகளில் வார கிழமை உங்களை தொலைபேசியில் அழைக்கிறோம்.
ஓ, சந்திப்போம் சந்திப்போம்.
ஓ ஓ ரொம்பவும் நன்றி.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டு இருந்தது உண்மைகள். இந்த நாடகங்கள் எழுதப்படுவதில்லை. இந்த நாடகத்தில் பங்கு பெற்றியவர் அஹ், ஜெயந்தி அவர்கள் மற்றும் மோகன். அஹ், மீண்டும் அடுத்த உண்மைகள் ஊடாக சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.